ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வாளை மீன் வாங்கியிருக்கு. இதை எப்படி கழுவி கறி வைக்கிறேங்கிறத பார்க்கலாம். இந்த மூணு மீனும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, விலைக்கு பரவாயில்லை. இப்போ வந்து மீன் கொஞ்சம் மலிவாக தான் இருக்குது. வாழை மீனோட உடம்புல சுண்ணாம்பு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி அதோட சைடில் இருக்கக்கூடிய இறக்கையை வந்து ஒரு சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாத்திரம் கழுவக்கூடிய ஸ்க்ரப்பரை வச்சு அந்த மீனோட மேலே இருக்கக்கூடிய சுண்ணாம்பை வந்து தேய்ச்சி எடுக்கலாம். நான் இந்த ஸ்க்ரப்பரை வந்து மீன் தேய்க்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது மாதிரி தரையில் போட்டுட்டு தலையிலேருந்து வால் வரைக்கும் தேய்ச்சி எடுக்கலாம். தேய்க்கும்போது மீன் பிஞ்சிடக்கூடாது. இப்போ ஒரு பக்கமாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். மீனை அப்படியே திருப்பி போட்டு அடுத்த சைடையும் நல்லா அது மாதிரி தேய்ச்சி சுண்ணாம்பு எடுத்துட்டேன். இப்போ தண்ணியில் நல்லா கழுவிடலாம். இனி மீனை கட் பண்ணிடலாம். முதல்ல தலையை கட் பண்ணிவிட்டு அதோட உடம்புல இருக்கக்கூடிய வேஸ்ட்டை எடுத்து போட்டுட்டேன். இனி எந்த அளவுக்கு துண்டு வேணுமோ அந்த அளவுக்கு துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ மீனை வந்து துண்டாக கட் பண்ணிட்டேன். தலையை வந்து தூர போடலை, அதையும் கரைக்கு எடுத்துருக்கேன். மீனோட பல்லை பார்த்தீங்கன்னா பெருசாக குத்துற மாதிரி இருக்கும். அதனால் அந்த வாய்ப்பகுதி அப்படியே கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பூக்கத்தை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு தலையை கரைக்கி போட்டிருக்கேன். இப்போ மூணு மீனையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி கழுவி எடுத்துடலாம். கழுவுறதுக்கு முன்னாடி அந்த சட்டியில் கொஞ்சம் பரலுப்பு போட்டிருக்கேன். அந்த பரலுப்பில் மீனை போட்டு நல்லா விரவி நாலஞ்சு தண்ணி கழுவி எடுத்துடலாம். இப்படி உப்பு போட்டு கழுவும் போது அதில் சுண்ணாம்பு இருந்தால் கூட போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனை வந்து கழுவி எடுத்துட்டேன். இனி கறி வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கால் கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் கால் ஸ்பூன் அளவு எண்ணெயை விட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த மீனுக்கு வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் சேர்க்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். நான் வெந்தயப்பொடி போடலான்னு சொல்லிட்டு முழு வெந்தயம் ஃபஸ்ட்டே சேர்க்கலை. பிறகு தான் பார்த்தேன் வெந்தயப்பொடி இல்லை. அதனால் இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட முழு வெந்தயம் இருந்ததுன்னா அது ஃபஸ்ட்டே சேர்த்துருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டேன். இனி இதில் மசாலா பொடி சேர்க்க போகிறேன். இந்த மீனுக்கு தேங்காய் தேவையில்லை. தேங்காய் சேர்க்காம செய்யும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் மிளகாய் பொடி சேர்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வத்தல் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவு நல்ல மிளகு பொடியும் சேர்த்துருக்கேன். முழு நல்ல மிளகு இருந்துன்னா வெங்காயம் வதக்கும் போதே போட்டுடலாம். இப்போ மசாலாவை ஒரு நிமிஷம் வறுத்தெடுத்துடலாம். மசாலா கரைஞ்சிடக்கூடாது, அதனால் அடுப்பு வந்து சிம்லே இருக்கட்டும். இப்போ மசாலா நல்லா வறுத்துட்டேன், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். இதை மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நம்ம வறுத்து வச்ச மசாலாவையும் போட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுக்கலாம். இப்போ மசாலாவை அரைச்சி மீனில் சேர்த்துட்டேன். இப்போ மீனுக்கு தேவையான அளவு பரலுப்பையும் போட்டிருக்கேன். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணி இதில் விட்டுட்டேன். கையை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மீன் வந்து குழம்பா இருக்கிறத விட திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதை விட வத்த வச்சு எடுத்தோன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மீனை கலக்கி ஒரு மூடி போட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பை வந்து ஹையில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். ஏன்னா தண்ணி குறைச்சி தான் வச்சுருக்கோம். அடியில் பிடிச்சிட்டுன்னா அந்த மீனே ஒரு ஸ்மெல் வரும். இப்போ மீன் நல்லா கொதிச்சுட்டு ஒரு துணியை வச்சு அப்படியே ஒரு சுற்று சுற்றி விடலாம். நான் இப்போ உப்பு புளிப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டேன். உப்பு வந்து கொஞ்சம் குறவாக இருந்ததுனால கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். திரும்பவும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கூட வேக விட்டுட்டேன். இந்த வாழை மீன் வந்து பொரித்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ வந்து வாழை மீன் சீசன் நிறையவே கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து வெந்துட்டு இனியும் இதை நல்லா வற்ற வச்சு எடுக்கலாம். நான் அப்படி வற்ற வச்சு எடுக்கல, அதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன். இப்போ சூப்பரான வாழை மீன் கறி வந்து ரெடி ஆயிட்டு. பார்க்கவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வாழை மீன் வாங்கினா இது மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.